டிஎம்கே என்ன நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுதுன்னா, இவங்களால இவங்க சொல்லிக்கக்கூடியபடி எந்த விஷயமும் பண்ணல. ஆனா இவங்களோட எதிரி ஏடிஎம்கே ரொம்ப வீக்கா இருக்கு. நான் வீக்கான ஆளோட போட்டி போனா நானும் வீக்கா போயிடுவேன். இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கட்சி ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ ஒரு அழிவை போய் சந்திக்க போறது. அந்த அழிவு சந்திக்கிறதுல தான் வந்து பிஜேபியோடைய வளர்ச்சி இருக்கு அங்க.
வளர்ச்சி இருக்கு.
ஸோ ஏடிஎம்கேல எதுவும் எதிர்கட்சியாக செயல்படலை. செயல்படுறது ஃபுல்லாக அண்ணாமலைஜி தான் எதிர்கட்சியாக செயல்பட்டார். ஸோ டிஎம்கேவும் பிஜேபி தான் ரெக்கக்னைஸ் பண்ணுது. ஏன்னா அவங்க வலிமையான ஒரு ஆள் இருந்தால் தான் அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க கவுண்டர் பண்ண முடியும். சொம்பு தூக்குறது கிடையாது, அப்படியே அகைன்ஸ்ட் இங்க தலைமைக்கு ஆப்போசிட்டா செயல்படுற ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அங்க தலைமைக்கு விசுவாசமான சொம்பு தூக்கி தலைவர்கள்.
ரெண்டாம் சொம்பு தூக்கி சொல்றீங்க.
அதுதான் ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் ஒரு டிஃபரன்ஸ். கேள்வி வந்து 2026லயா 31லயா 36லயா அப்படிங்கிறதான் கேள்வி. கண்டிப்பா இங்க பிஜேபி ஆட்சி பிடிக்க போறது. எஸ்டிபிஐ அப்படின்ற ஒரு தீவிரவாத கட்சியோட கூட்டணி வச்சு இவங்களும் தீவிரவாதியா ஆயிட்டாங்க. இங்க இவங்க விட்டு வச்சிருக்காங்க விஜய வளர்றதுக்கு. ஏன்னா இவங்களுடைய ஓட்டு ஸ்பிளிட்டுக்கு விஜய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருப்பாரு. இவங்களுக்கு போகக்கூடாது, ஏடிஎம்கேக்கும் போகக்கூடாது, பிஜேபிக்கும் போகக்கூடாது. இவங்களோட எதிர்ப்பு வாக்குகள், ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் வீக்னஸே எங்கே வருது அப்படின்னா, அவங்க ஸ்ட்ராங்கான கட்சி, வளர்ந்து வரக்கூடிய கட்சி தான், ரைட்டா? அவங்க வந்து தன்னிச்சையாக நிற்கலாம். ஆனால் தன்னிச்சையாக நின்று வெற்றி வாகை சூடுற அளவுக்கு அவங்களுடைய வாக்கு பலம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது இல்லை.
போய் தீவிரவாதிகள்
எஸ்டிபிஐயோட பின்னணி பார்த்தீங்கன்னா அது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு பேன் பண்ண ஒரு ஆர்கனைசேஷன், ரைட்டா?
பிஎல்ஐ ஆர்கனைசேஷன்.
அவங்களுடைய அஃபிலியேஷன் வந்துலாம் அந்த சிமி நெட்ஒர்க்கில் அந்த ISSS support.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தார்மிக் இந்தியன்ஸோட ஃபவுண்டர் ஏகே சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்,
வணக்கம் வணக்கம் அன்பு.
எப்படி இருக்கீங்க சார்?
ஃபைன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், தமிழக அரசியலில் எல்லா தலைவர்களும் டெல்லி நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க.
சொல்லுங்கள்.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற சமயத்தில் கூட செங்கோட்டையன் வந்து நிர்மலா சீதாராமன் அம்மாவை பார்க்க போயிருக்காங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி ஃபார்ம் ஆயிருமா மறுபடியும்?
இல்லை, இது வந்து இன்னும் அந்த இனிஷியல் ஸ்டேஜஸில் தான் இருக்குது. நம்ம கடைசி பேட்டியில் கூட நம்ம இதை பற்றி கொஞ்சம் விவாதிச்சிருந்தோம். முன்னாடி இருந்த ஒரு இறுக்கமான சூழ்நிலை இப்போ இல்லை. அதாவது ஏடிஎம்கேக்கும் ஏடிஎம்கே தலைமைன்னு வேணே சொல்லிக்கலாம்.
தலைமை
ஆர் இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் இவங்க சொல்கிற எடப்பாடி ப்ளஸ் அண்ணாமலை அப்படின்ற அந்த ஒரு வாக்குவாதம், அந்த ஒரு இது இருந்து இறுக்கமாக தணிஞ்சிருக்கு.
அந்த இறுக்கமாக இருந்த சூழல் வந்து தணிஞ்சிருக்கு.
தணிஞ்சிருக்கிறதுக்கு ரீசன் வந்து பல. அதில் இப்போ ரீசெண்டாக அமித்ஷா வந்துட்டு போனது, ப்ளஸ் ஒரு ஒரு விதமான இங்கே இருக்கிற அரசியல் சூழ்நிலை வந்து டிஎம்கேக்கு வந்து ஒரு ஒரு அதல பாதாளத்தில் போகக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா அவங்களுடைய பாப்புலாரிட்டி கம்மியாக இருக்குது. அதாவது அவங்க அலையன்ஸ் வச்சா வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அந்த அந்த கூட்டணி தானே அவங்களுடைய பலமாக இருந்தது. எது இருந்தாலும் அந்த பலத்தில் வந்து நிறைய ஓட்டை உழுந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அந்த பழைய விஷயங்கள் நிறைய இருக்குது.
பிரைம் மினிஸ்டர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நம்ம என்ன சொன்னா, மத்த இந்தியா கூட்டணிலாம் ஃபார்ம் ஆகும்போது பிரைம் மினிஸ்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கனால தான் இந்தியா கூட்டணி எல்லாருமே சேர்ந்து எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்றோம். அப்போ இங்க டிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தானே பிஜேபியோ இல்ல ஏடிஎம்கேவோ இல்ல பாமக எல்லாரும் சேர்ந்து அவங்க எதுக்குன்னு சொல்றாங்க. ஒரு ஒரு சூழல் இருக்கு.
பிரைம் மினிஸ்டர் ஸ்ட்ராங்காக இருந்தார்னா அதற்கு உண்டான ஒரு அஸ்திவாரத்தை அவர் வந்து வச்சிருந்தார். அவரோட ஆட்சி திறமையில, நிர்வாக திறமையில நம்ம இந்தியாவை எந்த அளவுக்கு எடுத்துன்னு போகணும்னு அவருடைய விஷனுக்கும், அவர் ஆரம்பிக்கும் போதே 2014 பார்லிமெண்ட்ல என்டர் ஆகும்போதே அதே ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் போனார்.
போடும்
என்னுடைய அப்பயே அவர் சொன்னது வந்து, எனக்கு வந்து ஒரு 10 ஆண்டு காலம் எனக்கு டைம் கொடுங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸோட அவர் வந்தார் ஆட்சிக்கு.
ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் ஐடியாவோட வந்து
ஃபியூச்சரிஸ்டிக் ஐடியாவோட வந்தார். அது செயல்படுத்தி காட்டினார். இன்னைக்கு நம்ம உலக அளவில் மட்டும் இல்லை, இந்தியாக்குள்ளே எவ்வளோ நிறைய திட்டங்கள் வந்து அவர் செயல்படுத்தி அது ஒரு பெரிய ஒரு சக்ஸஸாக இருக்கிறத பார்க்குற அந்த கிரெடிபிலிட்டி இருக்குது, ஆட்சி திறமை, நிர்வாகம் இருக்குது. அதனால் அவர் ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்கிறோம்.
சொல்லணும்.
ரைட்டா? இங்கே நானும் ரவுடி தான் அப்படின்ற ஸ்ட்ராங்கு, ரைட்? இங்கே ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம், ஒரு பிரசாந்த் கிஷோர் அப்படின்ற அந்த ஒரு நம்ம பேசுகிறோம் இல்லையா, அது மூலமாக வந்து வந்தால் விடியல் வந்துடும், எனக்கு வந்து நெக்ஸ்ட் இவர் தான் அப்படின்ற அந்த ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பத்தில் வந்தது.
புரியுது. ஆமா சார்.
ஆர் அந்த ஒரு ப்ராமிசஸ் கொடுத்தாங்க இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து இப்போ இரும்பு கரம் கொண்டு ஆட்சியை இப்போ செய்வேன், நான் ஒரு சர்வாதிகாரி, இங்கே எல்லாரும் வந்து இப்படி தான் சொன்னாங்க, என் குடும்பத்துலேருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க, பதவியெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆட்சியை செய்வேன்.
அந்த மாதிரி சில விஷயங்களை சொல்கிறேன் நான். எதுவுமே வந்து ப்ராமிஸ் பண்ணல. ஆர் இவங்க பண்ண திட்டங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு 100%ன்னாரு, அதுக்கப்புறம் 98% சொன்னார் முதல்வர், அதுக்கப்புறம் வந்து 85%, என்ன நம்பர்னு தெரியல, மாற்றி மாற்றி ஒரு நம்பர்.
என்ன நம்பர்னு அவருக்கும் தெரியல.
அந்த வெள்ள நிவாரண பணியில் இருக்கிற நம்பர், அந்த நம்பருடைய இது நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் தான். அந்த முன்களப் பணியாளர்களை வைத்துக்கொண்டு கட்டமைக்கப்பட்ட பிம்பம். அந்த பிம்பம் எப்பயுமே ஒரு கேஸ் பலூன் மாதிரி அப்படியே மேலே ஒரு அந்தரத்தில் இருக்குது, நீர்க்குமிழி மாதிரி தான் அது. அதில் இப்போ ஓட்டை வந்து நல்லா அண்ணாமலை அவர்கள் போட்டுட்டார். ஏன்னா டிஎம்கே ஃபைல்ஸுன்றதை ஆரம்பித்து என் மண் என் மக்கள் யாத்திரையும் பொழுது மக்களை டைரெக்டாக சந்திச்சு அதில் இந்த அவங்களுடைய பிரச்சனையை கேட்டு இங்கே நிர்வாகத்தில் இருக்கிற என்ன பிரச்சனையை சுட்டி காட்டி சுட்டி காட்டி சுட்டி காட்டி இன்னைக்கு நம்ம நெக்ஸ்ட் ஒரு 1 இயர் எலெக்ஷன் வரப்போகிறது. அந்த கட்டத்தில் இவங்க கட்டமைக்கப்பட்ட பிம்பம் எல்லாம் சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. அதனால இவங்க கூட்டணி பலமாக இருந்தாலும் இவங்களால ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்ற ஒரு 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 மனநிலை வந்து எதிர்கட்சி, அதாவது டிஎம்கேக்கே வந்துடுச்சு.
மனநிலை.
ரைட்டா? ஸோ அதுதான் difference between PM Modi and இங்கே. ஸோ இப்போ இந்த வந்ததுனால இப்போ இங்கே நெக்ஸ்ட் மாற்று யார், நெக்ஸ்ட் ஆட்சி அப்படின்னா எப்பயுமே இந்த திராவிட கட்சிகள் மட்டும்தான் வந்து மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணியிருந்தாங்க இந்த தமிழகத்தை, ரைட்டா?
ஆமா.
காங்கிரஸ் போன பிறகு இப்போ நெக்ஸ்ட் டிஎம்கே இல்லைன்னா ஏடிஎம்கேவா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி வரும்போது டிஎம்கே அந்த ஈக்குவேஷன்லேயே இல்லை.
பெரிய கொஸ்டின் இருக்கு.
ஏன்னா பாஜக அந்த அந்த இடத்த வந்து பிடிச்சிட்டாங்க. அதுவும் ரீசண்டாக லாஸ்ட் ஒரு 3-4 இயர்ஸாக அண்ணாமலைஜி அவர்கள் வந்து தலைவராக வந்த பிறகு அவருடைய செயல்பாடுகளால பாஜக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி. நோட்டா கட்சி, 1% கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த 3% கட்சின்னு சொல்லி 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 பிராமின் கட்சி இப்படின்னு சொல்லி சொல்லி பிராண்ட் பண்ணி வந்த அந்த இடத்துல இன்னைக்கு வந்து வாக்கு சதவீதம் வந்து ரெட்டை இலக்கில் வந்திருக்கு.
ரெட்டை இலக்கில வந்துருச்சு.
அதுவும் இன்னும் நல்லா மேலே தான் போய்கிட்டு இருக்கு. மக்களுடைய ஆதரவு இருக்கு, வளர்ந்து வர கட்சி.
வளர்ந்து வர முக்கியமான வளர்ந்து வர கட்சியா இருக்கு.
ஸோ அப்போது இங்கே வந்து ஏடிஎம்கே கிடையாது, ஏடிஎம்கேக்கு மாற்றா ஒன்று இருக்குது. Plus other alternatives like Vijayakanth, I mean Vijay வரார், அவர் வரார்.
Vijay.
ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏடிஎம்கே இல்லை. இதுக்கு முன்னாடி, I mean rolling back to that 2024க்கு முன்னாடி அந்த கூட்டணி முறிஞ்சது இல்லையா, அந்த லாஸ்ட்டு இதுக்கப்புறம் அங்கேருந்தும் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் பல்மடங்கு வளர்ச்சி.
ஆமா சார்.
அப்போ இருந்த ஏடிஎம்கே இப்போ இல்லை. அப்போ ஒரு டிசிஷன்ஸ் எடுத்தாங்க. அவங்க என்ன எடுத்தாங்க, இவங்களோட சேர்ந்தா நம்மளுக்கும் இதே முத்திரை குத்திடுறாங்க, நாமளும் வந்து இந்த மாதிரி கட்சி, ஒரு இந்துத்துவா கட்சி, ஒரு இந்த மாதிரி அப்படின்லாம் ஒரு அந்த இமேஜ் எங்களுக்கு வருது, உங்களால் எங்களுக்கு வந்து நஷ்டம் தானே தவிர லாபம் எதுவும் கிடையாதுன்னு அந்த அவங்க இருந்த அமைச்சர்கள்லாம் கூட பேட்டி சொன்னதெல்லாம் பார்த்தோம்.
சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி அப்படின்ற பிரச்சாரம் பண்ணுவாங்க.
அப்படி இருந்த ஒரு ஸ்டாண்ட்ஸ்லேருந்து ஏடிஎம்கே வித் பிஜேபி அவங்க ரியலைஸ் பண்ணி வெளில வராங்க.
பிஜேபி.
வந்துட்டு இன்னைக்கு பாஜக அதெல்லாம் உடைச்சிட்டு மேலே வரதை பார்க்கும்போது நெக்ஸ்ட் இவங்களுக்கும் ஒரு பயம் வருது. ஓ, ஏடிஎம்கே இல்லைன்னா டிஎம்கே, டிஎம்கே இல்லைன்னா ஏடிஎம்கே, ரெண்டு பேரும் இவங்களே சொன்னிக்கிட்டாங்க, இவங்க தான் பங்காளின்னு சொல்லிட்டு. அங்காளி பங்காளி அப்படின்னா நீ இல்லாட்டி நான், நான் இல்லாட்டி நீ.
ஏடிஎம்கே.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சில இந்த கோயிலுக்கு முன்னாடி கடை, ஒரு பொதுவான இடத்துல கடை போடுவாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா 2 கடை 3 கடைன்னு இருக்கும். காய்கறி கடையாக இருந்தாலும் சரி, மளிகை கடையாக இருந்தாலும் சரி, ஆமாம் பூ கடையாக இருந்தாலும் 2 கடை இருக்கும், ஒரு சைடு இந்த சைடுன்னு.
மளிகை கடை, பூக்கடையா இருந்தாலும் சரி.
நீங்கள் சில பேர் வந்து இந்த கடையில் தான் போய் வாங்கிட்டு இருப்பாங்க, சில பேர் ரெகுலராக இந்த கடைக்கு போவாங்க. ஆனால் நீங்கள் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரே ஃபேமிலியோட கடையாக இருக்கும், ரைட்டா?
ஆமா.
ஸோ ரெண்டு பேருமே இவனுக்கு இல்லைன்னா இவன், இவன் இல்லைன்னா என்னன்னு சொல்லிட்டு அண்ணா தம்பியாக இருப்பாங்க, இல்லாட்டி ஒரே அவன் பங்காளியாக தான் இருப்பாங்க.
ரேட் வந்து 2 பேரும் ஈக்குவலா தான் வச்சிருப்பாங்க.
அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ எந்த கடைக்கு போனாலும் ஒரே ஃபேமிலிக்கு தான் பிஸ்னஸ், ரைட்டா? அதே கதை தான் இந்த ஏடிஎம்கே டிஎம்கே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி
சார், நீங்க சொல்ற மாரி இப்ப ஏடிஎம்கேவோட பொசிஷன் வந்து வீக் ஆயிட்டே இருக்கு. அப்படின்னும்போது ஏடிஎம்கே வந்து கீழ விழ போற ஸ்டேஜ்ல அவங்க வந்து 2026 வாழ்வா சாவா பொசிஷன்ல இருக்காங்க. அப்படின்னும்போது வளர்ந்து வர பிஜேபியோட முக்கியமான தலைவரா இருக்கிற அண்ணாமலை, இவங்க கூட சேர்ந்து அவங்கள ஏன் கை தூக்கி விடுன்னு எல்லாரும் கேட்பாங்கல்ல?
இல்லை அண்ணாமலை கை தூக்கி விடணுமா இவங்கள?
இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை போனா அவங்கள கை தூக்கி விடுற மாரி தானே பேச்சு.
இல்லை, இந்த யாரை நம்ம கை தூக்கி விடுறோம்? நம்ம இங்கே யாரையும் கை தூக்கி விடலை. இப்போ இந்த பொசிஷன் திருப்பியும் நம்ம
இப்போ நான் ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இருக்கேன்னா, எனக்கு அடுத்து நான் வந்து ஏடிஎம்கே பொசிஷனுக்கோ இல்ல டிஎம்கே பொசிஷனுக்கோ வரப்போறேன்னா, நான் வந்து வளர்ந்துட்டு வரேன்னா ஏடிஎம்கேக்கு நான் இப்போ கூட்டணி போனா ஏடிஎம்கே தானே ஹெல்ப் பண்ணும் அது.
அதுதான் அந்த ஒரு 2, 3 பரிமாணம் அந்த அந்த வளர்ந்து வர கட்சியில ஒரு 4, 5 பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கு. அதுல தான் வந்து பிஜேபியோடைய வீக்னஸே எங்கே வருது அப்படின்னா, அவங்க ஸ்ட்ராங்கான கட்சி, வளர்ந்து வரக்கூடிய கட்சி தான். ரைட்டா? அவங்க வந்து தன்னிச்சையா நிற்கலாம். ஆனா தன்னிச்சையா நின்று வெற்றி வாகை சூடுற அளவுக்கு அவங்களுடைய வாக்கு பலம் இருக்கா அப்படின்னு கேட்டா அது இல்லை. ஏன்னா வளர்ந்து வர கட்சி, எஸ் ரைட்.
நீங்க சொன்னதுக்கு முன்னாடி சொன்னதுக்கும் இதுக்குமே சின்ன ஒரு முரண்பாடு இருக்குல்ல சார்?
ஒரு முரண்பாடு என்னன்னா, வளர்ந்து வர வேண்டிய கட்சி இவங்க நெக்ஸ்ட் ஆட்சியை கண்டிப்பா பிடிப்பாங்க. இப்போ கேள்வி வந்து 2026லயா 31லயா 36லயா அப்படிங்கிறதான் கேள்வி. கண்டிப்பா இங்க பிஜேபி ஆட்சி பிடிக்க போறது. ஆனா 2026லயே ஆட்சி பிடிக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கோட நம்ம வந்து செயல்படுத்தும் போது அப்போ அதுக்கு என்னெல்லாம் தேவை, நமக்கு என்னெல்லாம் வீக்னஸ்? நான் சொன்னது என்னன்னா, பிஜேபிக்குள்ளேயே வந்து தனியாக தான் நிற்கணும், யாரோடையும் கூட்டணி தேவையில்லை, நாம வந்து ஒரு மாற்று சித்தாந்தத்தை எடுத்துன்னு வரோம், திராவிட சித்தாந்தம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த கொள்கை சித்தாந்த பிடிப்புல நின்று நம்ம ஆட்சியை பிடிக்கலான்ற ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள்.
அந்த கொள்கை. அதுதான் சார் லாங் டெர்மான ஒரு பிளானா இருந்திருக்கணும்.
எஸ், அதுதான் ஆர்கானிக் growth நம்ம லாஸ்ட் டைம் சொன்னோம். சில இதில் இப்போ சி Political கேம் வந்து it's totally different. சில விஷயங்களை வந்து நீங்கள் அடாப்டபுளாக நீங்கள் விட்டு கொடுத்து அதுலேருந்து வாங்கிக்கிட்டு ஏய்ந்து தான் செயல்படணும். அதுதான் Political அக்யூமெண்ட் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியே நிற்கணும் அப்படின்னா அப்படியே நிற்கணுன்னு சம்டைம் உடையலாம், சம்டைம் வளரலாம். ஆனால் இங்கே நாணல் மாதிரி கொஞ்சம் வளைஞ்சி தழைஞ்சி கொடுக்கணும்.
வளைஞ்சு கொடுத்து
அப்பேற்பட்ட பிஜேபி இருந்தாலும் கூட அப்போ டிஎம்கே பிஜேபி கூட இப்போ நம்ம பேசுகிறோம் கூட்டணி இருந்தாங்க.
கூட்டணி இருந்தாங்க.
பிஜேபி காஷ்மீரில் பிடிபியோட கூட்டணி இருந்தாங்க, நிதிஷ்குமாரோட கூட்டணி இருந்தாங்க, முறிச்சுக்கிட்டாங்க, இது பண்ணாங்க. இதே ஸோ வந்து இப்போ அந்த அந்த சொல்லுவாங்க நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பனும் இல்லைன்னு.
அரசியல்ல கூட்டணி யார் வேணா கூட யார் வேணா வைக்கலாம். நிரந்தர
அதை விட நான் என்ன சொல்கிறேன், அந்தந்த சமயத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி நாம் வந்து அந்த அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வின் வின்னாக எடுத்துன்னு போகணுன்ற ஒரு விஷயம்தான். So coming back to that point, previous point. So இங்கே மாற்று வந்து டிஎம்கே போகிறது, அவங்க பாப்புலாரிட்டியில் டென்ட் இருக்குன்னா ஏடிஎம்கேவான்னு கேட்டால் ஏடிஎம்கே அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. ஏன்னா அவங்க நிறைய தப்பு பண்ணிட்டாங்க. எப்போ பிஜேபியோட வைக்கும்போது இங்கே வந்து அப்படியே இப்போ அந்த மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் எஸ்டிபிஐ அப்படின்ற ஒரு தீவிரவாத கட்சியோட கூட்டணி வச்சு இவங்களும் தீவிரவாதியாக ஆகிட்டாங்க.
ரொம்ப காட்டமான விமர்சனமா இருக்கே சார்.
இல்லை தீவிரவாதின்னு சொல்றது காட்டமான விமர்சனம்னு சொல்றீங்களா?
இருக்கலாம். அது வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் நிக்கிற ஒரு கட்சி.
தீவிரவாதி
அத போய் தீவிரவாதிகள்
எஸ்டிபிஐயோட பின்னணி பார்த்தீங்கன்னா அது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு பேன் பண்ண ஒரு ஆர்கனைசேஷன், ரைட்டா?
பிஎல்ஐ ஆர்கனைசேஷன்
அவங்களுடைய அஃபிலியேஷன் வந்துலாம் அந்த சிமி நெட்ஒர்க்கில் அந்த ஐஎஸ்எஸ்எஸ் சப்போர்ட்டு மற்ற இதழோட வந்த இது, அது வந்து ஒரு ஒரு டெரரிஸ்ட் பேக்ரவுண்ட். அதனால தான் வந்து அன்லாஃபுல் ஆக்ட் யுபால அவங்கள வந்து தடை செய்யப்பட்ட இது.
உப்பால
அதோடைய ஒரு ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஆஃப் இது மாதிரி தான், ஆஃப் ஸ்ப்ரிங் மாதிரி தான் இந்த எஸ்டிபிஐ கட்சி.
Political அஃபிலியேஷன்
முதல்ல இந்த இந்த தீவிரவாதி அப்படிங்கிறது வந்து என்னன்னா, தமிழ் தீவிரவாதின்னா என்ன நினைக்கிறீங்க? டெரரிஸ்ட்னு நினைக்கிறீங்க, கரெக்டா?
தீவிரமான அந்த ஐடியாவை ஃபாலோ பண்றவங்க.
அந்த ஐடியா நம்ம பயங்கரவாதி தான் டெரரிஸ்ட், நம்ம தீவிரவாதின்னு சொல்கிறோம். தீவிரவாதினா அதீத வாதி, பிரதிவாதி, சமவாதி அப்படின்னு அந்த அந்த பரிமாணம் வரும்போது, இவங்க வந்து தீவிரவாதி.
பிரதிவாதி தீவிரவாதி.
ஒரு சித்தாந்தத்தில் ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. அப்போ அந்த தீவிரவாதியோட சித்தாந்தத்தோட நீங்க தீவிரமா ஈடுபட்டு ஒரு அலையன்ஸ் கூட்டணி பாருங்க, என்ன பண்ணீங்க நீங்க? எம்ஜிஆர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க ஆட்சியை பிடிக்கிறாரு. எந்த கான்ஸ்டிடியூன்சில பிடிச்சாரு? திண்டுக்கல்ல.
திண்டுக்கல்.
ரைட்டா?
திண்டுக்கல் அப்படி.
அந்த இடத்துல நீங்க வந்து இப்போ ரீசெண்டாக அந்த எலெக்ஷன்ல 2024ல எஸ்டிபிஐ அவருக்கு தானே கொடுத்தீங்க சீட்டு. ஃபர்ஸ்ட் அந்த அவர் வந்து அந்த மாயாதேவர் அந்த சமயம் தான் வின் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவங்களாம் இருந்த அந்த ஒரு கோட்டையா இருந்த அந்த திண்டுக்கல் லோக்சபா இருந்த இது 2024ல என்ன ஆச்சு?
இருக்காங்க. ஏடிஎம்கேயோட கோட்டையா இருந்தது.
40%, 45% வாங்கின இடத்துல 20% கூட வாங்கல. 19% ஏதோ வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் அவங்க பாப்புலாரிட்டி. ரைட்டா?
சார், நீங்க இந்த பாப்புலாரிட்டி ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்றீங்க. அப்படின்னும் போது இதுக்கு முன்னாடி நடந்தது வந்து ஒரு பிரைம் மினிஸ்டருக்கான தேர்தல். அப்போ இருந்த ஒரு பீப்புள் ஓட் மைண்ட் செட்டுக்கும் இப்போ வந்து நடக்க போகிறது சட்டசபை தேர்தல் அப்படின்ற போது பீப்புள் ஒரு மைண்ட் செட் சேஞ்சஸ் இருக்க தானே செய்யும் நேச்சுரலா.
கண்டிப்பா. அந்த எப்படி அவங்க எலெக்ஷனோட
இப்போ அப்போ வாங்கின 20% வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகாதுன்னு நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்ல, இது நரேட்டிவ் எப்படி செட் பண்றீங்கன்ற பொறுத்து இருக்கு. இந்த 2024 தேர்தலே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட, ஃபர்ஸ்ட் வந்து நரேட்டிவ் எப்படி போச்சுன்னா, இங்க டிஎம்கே ஆட்சிக்கு அகைன்ஸ்டா இருக்கிற சில விஷயங்களை பேசுற விஷயமா தான் போச்சு. நீங்க ஆட்சி இங்க சரியில்லைன்ற ஒரு விஷயமா தான் போச்சு. அது நடுவுல கரெக்ட் செய்யப்பட்டது. இது வந்து 2024, இது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்.
எலெக்ஷன்.
இங்க வந்து லோக்கல் இஷ்யூவை பேசினா அது வராது. இங்க வந்து பிரதமர் மோடி அவருடைய ஆட்சியை வச்சு தான் நம்ம வந்து நரேட்டிவ் எடுத்துன்னு போகணுன்றதுனால டுவர்ட்ஸ் that அந்த டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ்ல நடந்தது இல்லையா? இங்கே தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் ஃபேஸில் எலெக்ஷன் வந்து, அதுக்கு முன்னாடியே ரன் அப் டு எலெக்ஷன் போது இந்த இதை நரேட்டிவை சேஞ்ச் பண்ணாங்க. அப்போ பிரதமர் வரும்பொழுது, பேசும்பொழுது, எல்லாம் பண்ணும்பொழுது, ஏன்னா அவர் இங்கே டிஎம்கே வந்து சில ஒரு காட்டமான சில விமர்சனம் பண்ணார் அந்த ஃபேமிலி பற்றி பேசும்பொழுது.
பேசணும். காட்டணும்.
அந்த நரேட்டிவ் அப்படியே மாறிடுச்சு. Against DMK government and policies மாதிரி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் கோர்ஸ் கரெக்ட் பண்ணிட்டு பண்ணதுனால தான் அந்த ஒரு இது. ஸோ இது எப்பயுமே அந்த இருக்கிற Political பார்ட்டிஸ் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த 2026ல வரும்போது சட்டசபை தேர்தலுக்கான எலெக்ஷன், அதுதான் டிஎம்கே ட்ரை பண்ணுது. டிஎம்கே என்ன நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணுதுன்னா, இவங்களால இவங்க சொல்லிக்கக்கூடியபடி எந்த விஷயமும் பண்ணலை. ஆனால் இவங்களுடைய எதிரி ஏடிஎம்கே ரொம்ப வீக்காக இருக்குது. நான் வீக்கான ஆளோட போட்டி போனால் நானும் வீக்காக போயிடுவேன். அதனால தான் இவங்க பிஜேபியோட நிறுத்தி இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வச்சுன்னு தான் பேசுகிறாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிரான
ஸோ இவங்க பண்ணுற எல்லா நரேட்டிவ் எப்படின்னா, தமிழகத்துக்கு வந்து வஞ்சிக்கப்படுறாங்க, நீங்கள் வந்து ஆட்சி வந்து ஒழுங்காக செய்யலை, எங்களுக்கு உண்டான சில விஷயங்களை நீங்கள் பண்ணல அப்படின்ற விஷயமா தான் எடுத்து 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 இவங்க பிஜேபியை பிரதானமாக வச்சு அரசியல் பண்ண ட்ரை பண்ணுறாரு இந்த டிஎம்கே. வேற ஏடிஎம்கேக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து வாழ்வா சாவா இப்போ 2026 இது போச்சுன்னா அவ்வளோதான் போச்சு.
தேர்தல்.
ஸோ அதனால் இப்போது என்னால் பாப்புலாரிட்டி இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் அரசியலில் எப்பயுமே வந்து நீங்கள் லைம் லைட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் விட்டீங்கன்னா போச்சு.
உங்களுடைய இது போயிட்டு வேற எங்கேயாவது வேற பேச்சு பொருளாக மாறிடும். ஸோ நீங்கள் அந்த இருந்துக்கிட்டே இல்லை, இவங்க இல்லை. ஸோ ஏடிஎம்கேல எதுவும் எதிர்கட்சியாக செயல்படலை. செயல்படுறது ஃபுல்லாக அண்ணாமலைஜி தான் எதிர்கட்சியாக செயல்பட்டார். ஸோ டிஎம்கேவும் பிஜேபி தான் ரெக்கக்னைஸ் பண்ணுது. ஏன்னா அவங்க வலிமையான ஒரு ஆள் இருந்தால் தான் அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க கவுண்டர் பண்ண முடியும் சொல்லிட்டு.
ஏன்னா டிஎம்கேல இருக்கிற மினிஸ்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கேவை பார்த்து நீங்க வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா தானே பிஜேபி வளரும், நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங் ஆகணும் அவங்களே கிரிட்டிசைஸ் பண்ற அளவுக்கு ஏடிஎம்கே வீக்கா இருக்காங்க.
ஏடிஎம்கே வீக்காக இருக்குது. ஸோ அப்போது இவர் வந்து ஒரு நெக்ஸ்ட்டு தன்னை மீட் எடுக்கணும். அப்போ ரெண்டு விஷயம் நம் ஏடிஎம்கே பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நம்ம சில யோசிச்சோம்னா, ஒன்று கூட்டணி கண்டிப்பாக தேவைன்னா இப்போ எடப்பாடி மட்டும்தான் கூட்டணி வேண்டாம்னு சொன்னது. அதனுடைய செகண்ட் லெவல் ஆஃப் லீடர்ஸ் எல்லாமே வந்து வேணும்னு சொன்னாங்க.
கூட்டணி வேணும்னு
அஃப்கோர்ஸ் சில சொம்பு தூக்குற பீப்புள் இருக்காங்க.
சரி.
அதாவது இங்கே இப்போ இந்த டிஎம்கேக்கும் சாரி இந்த ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் என்ன வித்தியாசம்னா, அங்கே வந்து இப்போ ஏடிஎம்கேல சில சொம்பு தூக்கிங்கள் இருக்காங்க எடப்பாடிக்கு. அவர் என்ன சொன்னாலும் விட்டு கொடுக்காம சொம்பு தூக்கிட்டு பேசுறது. இங்கே பிஜேபியில் எப்படின்னா, இங்கே சொம்பு தூக்குறது கிடையாது, அப்படியே அகைன்ஸ்ட் இங்க தலைமைக்கு ஆப்போசிட்டா செயல்படுற ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அங்க தலைமைக்கு விசுவாசமான சொம்பு தூக்கி தலைவர்கள்.
ரெண்டாம் சொம்பு தூக்கிங்கன்னு சொல்றீங்க
அதுதான் ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் ஒரு டிஃபரன்ஸ். ஸோ இப்போ என்ன,
சார். அவங்க சொம்பு தூக்கிங்கன்னு சொல்றது ஒரு காட்டமான விமர்சனம் தான். நான் அதுல இருந்து கொஸ்டின் என்ன வைக்கிறேன்னா, இப்போ ஜெயக்குமார் எடுத்துக்கிட்டா எடப்பாடி என்ன சொல்றாரோ அதுக்கு வந்து எல்லாமே சொல்லிட்டு இருப்பாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பிஜேபின்ற கூட்டணிக்குள்ள போகும்போது என் தொகுதியில நான் வந்து வீக் ஆகுறேன், அதனால தான் நான் வந்து அந்த டெசிஷனை எதுக்குறேனே தவிர அப்படிதானே அவர் பார்ப்பாங்க.
அதுதான் ரெண்டு கட்சியும் இவங்க வந்து நெக்ஸ்ட் ஆட்சியை பிடிக்கணும். இவங்களுக்கும் பிஜேபி வந்து ஒரு ஆப்போனண்ட்டாக பார்க்குறாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல ஒரு எதிரியாக கருதப்படுறவங்க நாளைக்கு வந்து ஆட்சியில் பங்கு கேட்டாங்கன்னா அப்போ யார் நெக்ஸ்ட் முதல்வர், யார் இப்போ தலைமை ஏற்று நடத்துறது, இவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா இவங்க அங்காளி பங்காளிக்குள்ள ஒண்ணுமே கிடையாதுன்ற அந்த விஷயத்துல இவங்க கெரியரை பேஸ் பண்ணி சொல்றாங்க. ஏன்னா Political கெரியரே இவங்களுக்கு போயிடும்னு. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கட்சி ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ ஒரு அழிவை போய் சந்திக்க போகிறது. அந்த அழிவு சந்திக்கிறதுல தான் வந்து பிஜேபியோடைய வளர்ச்சி இருக்கு அங்க.
வளர்ச்சி இருக்கு.
அது டிஎம்கேவா ஏடிஎம்கேவா அப்படிங்கிறது வந்து அந்த அங்காளி பங்காளிக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. ரைட்டா? இது நான் இல்லை நான் இல்லைன்ற இதுதான். ஸோ அதனால தான் வந்து இவர் வந்து வெயிட் பண்றாரு, ஒன்னா பிஜேபியோட சேர்ந்துக்கிட்டு நம்ம அந்த ஸ்டாண்ட்ஸை மாற்றிக்கிட்டு பண்ணோன்னு. இதை பண்றது ரொம்ப டிஃபிகல்ட்டி. Because going back நம்ம எஸ்டிபிஐ பற்றி பேசணும், அதுலேருந்து எல்லாமே மாற்றணும். ஏன்னா அப்போது எல்லாத்துக்கும் ஆதரவு தெரிவித்தவங்க கவர்மெண்ட்டோடைய அந்த ஆர்டிகிள் 370லேருந்து மற்ற சிஏஏ அதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ஆதரவு தெரிவிச்சு, ராம் ஜென்ம பூமி அது மாதிரி ஆதரவு தெரிவித்தவங்க இப்போ டோட்டலாக அகைன்ஸ்டாக டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் வித்தியாசமே இல்லாத மாதிரி எல்லாத்தையும் எதிர்த்துட்டு இருக்காங்க இல்லையா?
ஆர்டிகல் 7 சிஏகள்
ஸோ இப்போ ஒரு ஒரு எப்படி இப்போ இதுவாகும், நான் வந்து யாரோடய சேர்ந்து தான் பண்ணோன்ற ஒரு நிர்பந்தத்தெல்லாம் படுறாங்க.
சார். இப்போ அண்ணாமலை வந்து ஒரு முக்கியமான தலைவராக வளர்ந்துட்டே வராரு. அப்படின்னும் போது ஒரு முக்கியமான ஃபேஸாக வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து நிற்கிறாரு. அப்படின்னும் போது அவருக்கு ஈக்குவலான இன்னொரு ஃபேஸாக வந்து விஜய் இங்க வளர்ந்து நிற்கிறாருல்ல. ஏன்னா இப்போ வந்து அண்ணாமலைக்கு வந்து ஒரு ஃபேஸ் இருக்கணும் சார்.
ஏன்
அரசியல் மாற்ற கருத்துக்கள் இருந்தாலும் அங்கேயும் ஒரு ஃபேஸாக வந்து வளர்ந்து நிற்கிறது நம்ம வந்து எப்படி ஒரு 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 பொருட்டை நம்ம மதிக்காமல் இருக்க முடியும்?
இல்லை, நீங்கள் அண்ணாமலையும் விஜயும் கம்பேர் பண்ணுறதை ஒத்துக்கவே முடியாது.
கம்பேர் பண்ணல சார். அவருக்கு வந்து நான் நம்பர்ஸாக இப்போ நீங்கள் வந்து ஒரு மீடியா வெளிச்சமாக அவருக்கு அவர் என்ன பேசினாலும் அதை வந்து அன்றைக்கி பேசு பொருளாக மாறுது. இதே மாதிரி அண்ணாமலை என்ன பேசினாலும் பேசு பொருளாக மாறுதுல்ல. அப்போ அந்த ரெண்டு ஃபேஸ்க்குமே அங்கே வேல்யூ இருக்குல்ல.
வேல்யூ இருக்கு. சி, பிம்பம் சார்ந்த அரசியல் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிம்பம் சார்ந்த அரசியல் தான். கட்சி கொள்கை அப்படிங்கிற ரெண்டாவது பட்சமாக இருந்தாலும் அந்த காலத்துலேருந்தே அண்ணாதுரை, எம்ஜி ராமச்சந்திரன், கருணாநிதி, ஜெயலலிதா அப்படின்னு வரும்போது எல்லாமே பிம்பம் சார்ந்த அரசியல் தான். அந்த ஒரு அரசியல் தலைவர்களை வச்சுன்னு தான் நம்ம வந்து இது பண்ணுறோம்.
அதான் சார் அண்ணாமலை என்ன முக்கியமான விஷயம் சொல்றாருன்னா, இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு ரெண்டு கட்சியும் எதிர்க்கிறதுக்காக ஒரு ஃபேஸ் கொண்டு வர்றாரு. அதே ஃபேஸில் தானே இப்போ ஐடியாலஜிக்கலாக ஏடிஎம்கே டிஎம்கேவோட ஐடியா விஜய் எடுத்துக்கிட்டாலும் நான் ரெண்டு கட்சிக்கும் மாற்று ஊழலுக்கு தானே அவரும் பேசுறாரு. அப்படின் போது மக்களுக்கு அவர் பக்கமும் ஒரு சார்பு வரலாம் இல்லை.
இல்லை, கிடையாது. எல்லாமே ஒரே குட்டையில ஊறின மட்டை. சி, இந்த இந்த கழகங்கள் எல்லாமே ஒரே குட்டையில ஊறின மட்டை. இதில் நல்ல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கழகம் எல்லாம் வெற்றி.
தமிழக வெற்றி கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆமாம், முன்னேற்ற கழகம். இந்த கழகம்னு என்ன தெரியுமா? முதல்ல கழகத்தோட மீனிங் வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. கழகம் அப்படிங்கிறத வந்து வள்ளுவரே சொல்லியிருக்காரு திருக்குறளில். போய் பாருங்க கல்லுண்ணாமையில். கழகம் அப்படின்னா it is equal to ஒரு கிளப்பு, ஒரு ஒரு பார், மக்கள் கூட்டம் இல்லை.
மக்கள் கூடுற இடம், மக்கள்.
கல்லுண்ணாமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் அந்த குடிக்கிறத பற்றி பேசும் பொழுது அவர் அந்த கழகம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறார்.
Okay sir.
அப்போ அந்த கழகத்தில் போய் அந்த இருக்கிறவங்க என்னன்னா அது வந்து ஒரு கிளப்பு, ஒரு பாரு அப்படிங்கிறது தான் கழகத்தோட மீனிங்கு. ஸோ இது எல்லாமே ஒரு கழகம். இந்த இந்த இவங்களுடைய இது ஃபுல்லாகவே வந்து இந்த தீரா விஷம் அப்படிங்கிற அந்த தீரா விடம் அப்படின்ற அந்த ஒரு ஒரு கல் தான் இங்கே வந்து ஃபுல்லாக இன்ஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க மக்கள்கிட்ட. ஸோ நீங்கள் விஜயை வந்து எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, எடப்பாடி எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, ஸ்டாலின் எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, எல்லாமே ஒரே சித்தாந்தம் தான். இங்கே இவங்க விட்டு வச்சிருக்காங்க விஜயை வளர்றதுக்கு. ஏன்னா இவங்களுடைய ஓட்டு ஸ்பிளிட்டுக்கு விஜய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பார். இவங்களுக்கு போகக்கூடாது, ஏடிஎம்கேக்கும் போகக்கூடாது, பிஜேபிக்கும் போகக்கூடாது. இவங்களோட எதிர்ப்பு வாக்குகள், ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ், அது விஜய்க்கு ஒரு சில விஷயம் அந்த அந்த ஓட்டு சதவீதம் போடும்போது இவங்களுக்கு மெஜாரிட்டி வராதுங்கிறதுக்காக விஜயை வச்சுட்டு இருக்காங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு என்ட்ரி கொடுக்கணும். He definitely knows that நான் வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது. அதனால தான் ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் மாநாட்டில் சொல்றாரு, நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சிக்கு ஓகேன்றாரு. It means that he wants to take some seats and become a king maker. விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய பின்புலம் யாருன்னு சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை. விஜயோட பின்புலம், அதோட கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு பின்னாடி பணம் எங்கேருந்து வருது, ஆல் that missionary funding, ரைட்டா? அது ஒரு ஒரு பெரிய அந்த பிரேக் இந்தியா ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்தியாவை துண்டாடக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு சக்தி இருக்கு இல்லையா பின்னாடி, அதோடைய ஃபோர்ஸஸ்லேருந்து வரக்கூடிய அந்த பேக்ரவுண்ட் தான் அதெல்லாம். அவங்களுக்குன்னு இப்போ டிஎம்கே ஆட்சி பிடிச்ச பிறகு ஒரு பாஸ்டர் என்ன சொன்னார் அவரு?
நீங்க சொல்லுங்க சார். இப்போ
எங்களால தான் நீங்க வந்து ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்களால தான் ஆட்சிக்கு வந்தீங்கன்னு ஓப்பனாக ஒரு பேஸ்டர் பேசுறாரு.
மைனாரிட்டி ஓட்ஸ் தான் இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுச்சு.
ரைட்டா? அதே விஷயம், அதே கும்பல், அதே இதுதான் இன்னைக்கு விஜய்க்கு பின்னாடி இருக்கு. அந்த லயோலா ஃபண்ட் ஸ்கேம்லேருந்து மற்ற விஷயத்துலேருந்து எல்லாத்துக்கும் ஒரு லிங்க் இருக்குது. இதை பற்றி நம்ம விரிவாக இன்னொருல பேசலாம். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, விஜயை வந்து நீங்கள் வந்து ஒரு மாற்று சக்தியாக பார்க்காதீங்க. அது வந்து ஒரு Political ஸ்ட்ராட்டஜிக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. ரைட்டா? அதில் ஒரு பெரிய ஒரு கொள்கை வேறுபாடு எதுவுமே கிடையாது. என்ன கொள்கை வேறுபாடு? இவங்களும் ஹிந்தி இப்போ ரீசெண்டாக பார்க்குற இஷ்யூஸில் பார்த்தீங்கன்னா டிஎம்கேவும் சரி, ஏடிஎம்கேவும் சரி, டிவிகேவும் சரி, எல்லாருமே வந்து ஒரே முனையில தான் இருக்காங்க.
எல்லாம்
ஹிந்தி அந்த மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறது, அந்த என்இபியை எதிர்க்கிறது, அதை அந்த டீலிமிட்டேஷனை பற்றி இப்போ எதிர்க்கிறதுன்னு எல்லாத்துலேயுமே ஒரே இதுதான்.
எதுக்கு பேச.
ஆனால் ஒருத்தர் வேற வேற மாதிரி பேசிக்கிறாங்களே தவிர எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அதனால் இவங்க மூணு பேருக்கு வேறுபாடு கிடையாது. இப்போ ஏடிஎம்கேவோட இது என்னன்னா, நான் வந்து விஜயோட போகணுமா பிஜேபியோட எங்கே போட்டுட்டு அதை சேர்த்து நான் டிஎம்கே கிட்ட போகணுன்ற ஒரு இது. பிஜேபிக்கு கவலையே கிடையாது. நான் தனியாக நின்னாலும் நான் ஓகே, எங்கிட்ட மக்களுடைய செல்வாக்கு இருக்குது, நான் மோதி பார்த்துட்றேன் அப்படின்னு தான் நிற்கிறாங்க. பட் நீ கூட்டணின்னு வந்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த ஒரு கண்டிஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணாங்கன்னா தென் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸு சாத்தியம். அரித்மேட்டிக்காக வின் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டிஸும் இருக்குது.